Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் ரவி மோகன் இப்போது பிரிந்து வாழ்ந்து வரும் அவரது மனைவி ஆர்த்தியுடன் இணைந்து வாங்கிய சொகுசு பங்களா சென்னை ஈசிஆரில் உள்ளது. தற்போது நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரி ரவி மோகன் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் கடந்த பத்து மாதங்களாக அவர்களது வீட்டுக்கு தவணை செலுத்தாமல் இருந்துள்ளனர். இதனால் பங்களாவை ஜப்தி செய்ய ஹெச் டி எஃப் சி வங்கி அந்த பங்களாவிற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அந்த நோட்டீஸ் குரியர் ஊழியர் மூலம் அந்த பங்களாவிற்கு சென்ற நிலையில் அதை வாங்க ரவி மோகன் தரப்பு மறுப்பு தெரிவித்து நோட்டீஸை வங்கியில் வந்து பெற்றுக் கொள்வதாக கூறி ஊழியரை ரவி மோகன் தரப்பு திருப்பி அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ரவி மோகனுக்கு எதிராக பாபி டச் கோல்டு யூனிவர்சல் என்ற தயாரிப்பு நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் ரவி மோகன் சொத்துக்களை முடக்க மனுதாரர் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதற்கு நீதிமன்றம் மனுவாக தாக்கல் செய்யும் பட்சத்தில் கோரிக்கை குறித்து விசாரிக்கப்படும் என நீதிமன்றம் கூறியிருந்தது. ஆனால் இதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் தற்போது தனது அன்பு தோழியான பாடகி கெனிஷாவுடன் திருப்பதி சென்று சாமி தரிசனம் செய்த ரவி மோகனின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி மற்றும் நித்யா மேனன் நடிப்பில் வெளிவந்த தலைவன் தலைவி திரைப்படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று தற்போது ஓ டி டி தளத்தில் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தலைவன் தலைவி திரைப்படம் நூறு கோடியை பாக்ஸ் ஆபீஸில் வசூல் செய்துவிட்டதாக தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா திரைப்படம் நூறு கோடி வசூல் செய்து சாதனை படைத்த நிலையில் இந்த ஆண்டு தலைவன் தலைவி திரைப்படமும் நூறு கோடியை வசூலித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் கதாநாயகனாகவும் சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் இருந்த கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை அவரது ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் கொண்டாடி வரும் நிலையில் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அவரது குடும்பத்தினர் மற்றும் நடிகர் சங்க உறுப்பினர்களின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் கதாநாயகனாகவும் சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் இருந்த கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை அவரது ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் கொண்டாடி வரும் நிலையில் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அவரது குடும்பத்தினர் மற்றும் நடிகர் சங்க உறுப்பினர்களின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.